இங்கே பார்த்தீங்களா, சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் வந்து பேருந்துகளுக்கு முன்னுரிமை என்ற தலைப்பில் வந்து எம்டிசி கண்காட்சி பேருந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து துவங்கி வச்சுருந்தாருங்க. அதில் இருந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூடுற இடமா பார்த்து அதுக்கப்புறம் கோயம்பேடு, மெரினா கடற்கரை, ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதிகம் புழக்கம் உள்ள ஒரு இடத்துல வந்து இந்த பேருந்து வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு கண்காட்சிக்காக. இந்த பேருந்து கண்காட்சி வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரீ தாங்க. எல்லாருமே வந்து உள்ளே போய் பார்க்கலாம், அழகாக செல்ஃபி எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. பேருந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ இருக்கிற நவீன பேருந்துகள் வர அனைத்து பேருந்துகளுமே அழகாக வடிவமைத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இயக்கப்பட்ட பல்லவன் பேருந்தில் ஆரம்பித்து இப்போ இருக்கிற நவீன எலக்ட்ரானிக் பஸ் வரைக்கும் அனைத்துமே சூப்பராக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அது முக்கியமாக அந்த டூ கே கிட்ஸ்கெல்லாம் வந்து பஸ்ஸோட ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன பேருந்துகள் இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே அழகாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து தமிழக அரசு போக்குவரத்து துறை வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு முன்னோடி துறையாக ஒன்று அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாதாரண மக்கள் பயன்படுத்தும் மலிவான மற்றும் பாதுகாப்பான போக்குவரத்து முறைகளை வந்து அரசு எப்படி படிப்படியாக முன்னேறி இந்த அளவுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த பேருந்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பல்லவன் பஸ்ஸில் ஆரம்பித்து இன்னும் நடுவில் வந்த ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற டபுள் டக்கர் பஸ் வரைக்கும், இப்போ இருக்கிற எலக்ட்ரானிக் பஸ் வரைக்கும் அனைத்தையுமே சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. அதுவும் எல்லாரையும் ரொம்ப கவர்ந்ததுன்னு பார்த்திங்கன்னா அந்த பழமை மாறாத மலை மரப்பலகையால் ஜன்னல்கள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அது வந்து நிறைய பேருமே வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அந்த காலத்தில் வந்து மரப்பலகையில் வந்து ஜன்னல் வச்சு பேருந்து அப்படிங்கிறப்ப. அப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த டபுள் டக்கர் பஸ்ஸெல்லாம் வந்து ஒரு இன்னும் ப ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப சென்னையை வந்து கலக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது மீண்டும் அந்த பஸ் வந்து வலம் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. அப்புறம் எலக்ட்ரானிக் பஸ்ஸு இதெல்லாமே வந்து சூப்பராக வடிவமைச்சு அதே மாதிரியே இருந்துச்சுங்க. பழமை மாறாமல் அப்படியே இருந்துச்சு. பொதுமக்களுக்கு வந்து நிறைய ஆச்சரியத்தோடு வந்து பார்த்து அதை செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இருக்கிற பஸ் வரைக்குமே அனைத்துமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிற பஸ் வரைக்குமே அழகாக வடிவமைச்சு சூப்பராக வச்சுருந்துச்சு. இந்த கண்காட்சி வந்து ஃப்ரீ தான். அனைத்து பொதுமக்கள் கூட்டுற இடத்துலையுமே இந்த பேருந்து வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெட் கலர் பேருந்து இது நீங்கள் போய் பார்த்துக்கலாம். எப்படி எப்படியெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் பேருந்து இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குங்கிறத அழகாக சூப்பராக சொல்கிறாங்க. நமக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து பாருங்கள், வீடியோ எடுத்து நிறைய ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள்.